Hello guys, welcome back to my channel. Bigg Boss Tamil season 9 உடைய 8th week eviction நாமினேஷனுக்கான voting வந்து ஜியோ ஹாட் ஸ்டாரில் போயிட்டுருக்கு. ஸோ டோட்டலாக இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி 11 கண்டஸ்டன்ட்ஸ் வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்திருக்காங்க. அதில் உங்களுடைய ஃபேவரட் கண்டஸ்டன்ட்ஸ் யாரோ அவங்களுக்கு ஓட் பண்ணுறதுக்காக ஜியோ ஹாட் ஸ்டார் ஆப் யூஸ் பண்ணி ஓட் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓட்டிங்கோட ஃபைனல் டேவான இன்னைக்கு ஃபஸ்ட் பொசிஷன் அது மெயின்டைன் பண்ணுறது விக்ரம் தான். 94,576 ஓட்டுகள் வாங்கி ஃபஸ்ட் பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாரு. ஸோ விக்ரமோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ஓட்டு கூட இன்னும் அவர் தாண்டல. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அவருக்கு வந்து மற்றவங்களுக்கு யாருக்கும் ஓட் பண்ண முடியாததுனால அந்த ஓட்டு அவருக்கு போகுதோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ வினோத்தெல்லாம் வந்து நாமினேஷனில் வந்திருந்த டைமில் அவருக்கு ஃபஸ்ட் பொசிஷனுக்கான ஓட்டிங் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ஓட்டுக்கு மேலே போச்சு. பட் இவருக்கு என்னவோ தெரில, 1 லட்சம் ஓட்டு கூட இன்னும் ரிசீவ் ஆகலை. ஸோ இருந்தாலும் அவர் ஃபஸ்ட் பொசிஷனில் மெயின்டைன் ஆகுறாரு. செகண்ட் பொசிஷனில் திவ்யா தான் இருக்காங்க. 76,587 ஓட்டுகள் வாங்கி செகண்ட் பொசிஷனில் இருக்காங்க. ஆல்ரெடி பார்வதி, திவ்யா இவங்க ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பொசிஷன் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி ஃபைனல் டேயான இன்றைக்கி இப்போ வரைக்கும் அவங்களோட ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 76,587 ஓட்டுகளோட செகண்ட் பொசிஷனில் இருக்காங்க. அண்ட் தேர்ட் பொசிஷனில் பார்த்தீங்கன்னா பார்வதி இருக்காங்க. 70,765 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. லாஸ்ட் 2 நாளில் பார்வதியுடைய ஓட்டிங் லெவல் வந்து ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால் இப்போ வந்து ஒரு நல்ல பொசிஷனில் பார்வதி இருக்காங்க. ஸோ ஓட்டிங் க்ளோஸ் ஆகிறதுக்கு இன்றைக்கி நைட்டு 12 o'clock வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே இவங்களோட ஓட்டிங்கில் ஏதாவது மாற்றம் வருதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு தேர்ட் பொசிஷன் அப்படின்ற ஒரு சேஃபான பொசிஷனில் பார்வதி இருக்காங்க. அண்ட் ஓட்டிங்குடைய ஃபோர்த் பொசிஷனில் பார்த்தீங்கன்னா கம்ருத்தீன் இருக்கார். கம்ருத்தீனோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா 65,789 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. ஸோ நேற்று வரைக்குமே மூணாவது லெவலில் இருந்த கம்ருத்தீன் இன்றைக்கி நாலாவது லெவலுக்கு வந்திருக்காரு. ஸோ இனி வர்ற மணி நேரங்களில் ஓட்டிங் வித்தியாசம் இருந்துச்சுன்னா இவர் மூணாவது லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அண்ட் ஓட்டிங்கோட ஃபிஃப்த் லெவலில் பார்த்தீங்கன்னா அமித் இருக்கார். அமித்துடைய ஓட்டு பார்த்தீங்கன்னா 43,683 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. இந்த வாரத்துக்கான ஸ்கூல் டாஸ்கில் அமித்துடைய பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு மக்களுக்கு ஓகேவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அவருடைய ஓட்டிங்கில் கணிசமாகவே கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. இப்போதைக்கு வந்து ஃபிஃப்த் பொசிஷனில் அமித் சேஃபாக இருக்கார். அண்ட் சிக்ஸ்த் பொசிஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்திட்டு ரம்யா ஏறி வந்திருக்காங்க. நேற்று வரைக்கும் டேஞ்சரஸ் ஜோனான 11வது பொசிஷனில் இருந்த ரம்யா இன்னைக்கு ஓட்டிங்கோட லாஸ்ட் டேவான இன்னைக்கு 6வது பொசிஷனுக்கு ஏறி வந்திருக்காங்க. ஸோ அவங்க உள்ள அந்த அளவுக்கு பெருசாக பெருசாக கண்டென்ட் கொடுத்த மாதிரி தெரியல. பட் எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்திட்டு அவங்க 6வது பொசிஷன் அப்படின்ற ஒரு சேஃப் பொசிஷனில் ஏறி வந்திருக்காங்க. 37,000 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. அண்ட் ஏழாவது பொசிஷனில் பார்த்தீங்கன்னா அரோரா தான் இருக்காங்க. 35,437 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. அரோராவுடைய பொசிஷன் பார்த்தீங்கன்னா 6, 7 இதில் தான் ஆரம்பத்துலேருந்தே மெயின்டைன் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போவும் அதே பொசிஷனில் தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு அவங்க சேஃபாக இருக்காங்க. 35,437 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. அண்ட் எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா கனி தான் இருக்காங்க. கனியும் நேற்று 9வது பொசிஷனில் இருந்தாங்க. இன்றைக்கி அதுலேருந்து மாறி எட்டாவது பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. 30,987 ஓட்டுகள் வாங்கி கனியும் ஒரு சேஃபான பொசிஷனில் இருக்காங்க. அண்ட் ஓட்டிங்கோட ஒன்பதாவது பொசிஷனில் பார்த்தீங்கன்னா பிரஜன் தான் இருக்கார். பிரஜன் வாங்கியிருக்கிற ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா 27,654 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. ஸோ பிரஜன் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து பொசிஷன், சிக்ஸ்த்து பொசிஷனில் இருந்தார். ஸோ இப்போது அவருடைய பொசிஷன் மாறி ஒன்பதாவது பொசிஷன் அப்படின்ற லாஸ்ட் பொசிஷனுக்கு கிட்ட வந்திருக்காரு. ஸோ இனி வர மணி நேரங்களில் இருக்கிற ஓட்டிங் இவருக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த ஓட்டிங்கில் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா இவர் டேஞ்சரஸ் ஜோனுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அண்ட் 10வது பொசிஷனில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா தான் இருக்காங்க. சாண்ட்ராவுடைய ஓட்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. 25,789 ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காங்க. இந்த 10வது பொசிஷன் அப்படின்றது இந்த வாரத்தை பொறுத்தவரை ஒரு டேஞ்சரஸ் பொசிஷன் தான். ஸோ இந்த வாரம் எவிக்ட் ஆக போகிற கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் சாண்ட்ராவும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தோணல் வந்து எல்லாருக்குமே வந்திருக்கு. ஸோ அது வந்து மாறுமா அப்படின்றத இன்றைக்கி நைட்டு 12 மணி வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். 12 மணிக்கு மேலே அப்டேட் ஆகிற ஓட்டிங் வச்சு தான் நம்ம வந்து கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும் யார் யாருக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றத. ஸோ இப்போதைக்கு 10வது பொசிஷன் அப்படின்ற ஒரு டேஞ்சரஸ் பொசிஷனில் சாண்ட்ரா மெயின்டைன் ஆகுறாங்க. அண்ட் 11வது பொசிஷனில் பார்த்தீங்கன்னா வியானா தான் இருக்காங்க. வியானா இது வரைக்குமே வந்து 10வது பொசிஷனில் தான் இருந்தாங்க. ரம்யா இந்த வாட்டி 6வது பொசிஷனுக்கு ஏறி வந்ததுனால வியானா வந்து 10வது பொசிஷனுக்கு 11வது பொசிஷனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. 19,017 ஓட்டுகள் வாங்கி 11வது பொசிஷன் அப்படின்ற டேஞ்சரஸ் பொசிஷனில் இருக்காங்க. இந்த வீக் வெளியேற போகிற கண்டஸ்டன்ஸில் ஒரு 90% வியானா இருக்கலாம் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. வியானாவோட ஆக்டிவிட்டீஸ் வந்து லாஸ்ட் வீக்கில் வந்து ரொம்பவே வந்து எதுவுமே பெருசாக இல்லை. ஸோ அதனால் இந்த வாரம் வெளியேற போகிற கண்டஸ்டன்ஸ் வியானாவாக கூட இருக்கலாம்.
பிக் பாஸ் பற்றின அப்டேட்ஸ்க்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.